அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளானது நமக்கு நிறைய சிறப்புகளோடவும் அற்புதங்களோடவும் சேர்ந்து அமைஞ்சிருக்கிற ஒரு நாளாகவே கருதப்படுதுங்க. எவ்வளவு சிறப்புகள் இருக்குது தெரியுமா? இப்போ இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ் ஆகட்டும், பணவரவிற்குண்டான தாந்திரிக பரிகாரமாகட்டும், எல்லாமே வந்து நமக்கு பல மடங்கு கை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை செய்வதன் மூலமாக உடனடியாக நம்மளுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும் அப்படின்னும் சொல்லலாம். சரி, அப்படி என்ன இந்த நாளில் விசேஷம் இருக்குது அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு டிசம்பர் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, மார்கழி மாதத்தின் ஏழாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு சப்தமி திதி வந்து இருக்குது. இந்த சப்தமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏழாவதாக வரக்கூடிய திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். நேற்று மதியம் மூன்று மணி பதினோரு நிமிடங்கள் அப்படிங்கும்போது இந்த சப்தமி திதியானது தொடங்கிடுச்சுங்க. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை நாலு மணி ஐம்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு அஷ்டமி திதியானது தொடங்கிடுது. சரி, இந்த சப்தமி திதிக்கு அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய சப்தமி திதியை நம்ம பானு சப்தமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு வந்து இந்த நாளை சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம சூரிய பகவான் வழிபாடு செய்யறது நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் அரசு வேலையும் நமக்கு கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் எந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, காலையில் நேரமாக எழுந்து குளிச்சுட்டு ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் எடுத்துட்டு அதில் சூரிய பகவானுக்கு விருப்பமான சிவப்பு நிற பூக்களையோ அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குங்குமத்தையோ அந்த தண்ணீரில் கலந்து ரெண்டு கையிலையும் வச்சு அவரை மனதார கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி வேண்டிக்கிட்டு அந்த தண்ணி வந்து நம்ம அப்படியே சமர்ப்பணம் பண்ணணும். இதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய முறை. நீங்கள் இந்த டைம் குளிச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக இப்போ கூட போயிட்டு இந்த வழிபாடை வந்து செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு நாலு மணி ஐம்பத்தோரு நிமிடங்கள்ங்கும் போது அஷ்டமி திதி வந்து தொடங்குது இல்லையா? இது பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதி. எப்போதுமே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னா ராகு காலத்தில் காலபைரவர் வழிபாடு வந்து செய்யணும், அது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் ஞாயிற்றுக்கிழமை காலபைரவர் வழிபாடுங்கிறதும் அதிசிறந்த பலனை வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது கூட ராகு காலம்ங்கிறது பார்த்திங்கன்னா மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வருது. இப்போது இன்றைக்கி எல்லாமே சேர்ந்தே நமக்கு அமைஞ்சிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை, ராகு காலம், தேய்பிறை அஷ்டமி எல்லாமே. அதனால் இந்த நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் காலபைரவர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது அல்லது வீட்டிலேயே காலபைரவர் நினச்சி விளக்கேற்றி வழிபாடு செய்வது, இதெல்லாம் உங்களுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கும், கடன் பிரச்சனையை போக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் தீக்குச்சியை வச்சு நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கான பரிகாரம் வந்து நேற்று இரவு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் இன்னைக்கு இரவு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அந்த வீடியோ டைட்டிலில் கூட இது கடைசி வாய்ப்பு அப்படின்னு வந்து போட்டிருப்பேன். அதாவது இந்த வருஷத்தில் வரக்கூடிய கடைசி தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது இன்னைக்கு தான். அதாவது நாளைக்கும் நமக்கு இந்த திதி இருக்குது, இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை யாருமே தவற விடாதீங்க. மேலும் அந்த தீக்குச்சி பரிகாரத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் தாராளமாக எல்லாருமே அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்காக அதை செஞ்சு பலனடையலாம். வீடியோவோட லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, அடுத்து இன்றைக்கி என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு திரிபுஷ்கர யோகம் வந்து இருக்குது. இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில கிழமை, திதி, நட்சத்திரம் இது மூணும் ஒரு நாளில் சேர்ந்து வரும்போது அதை வந்துட்டு நம்ம திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நேரத்தில் நாம் எது செஞ்சோம்னாலும் அது தொடர்ந்து மூன்று முறை செய்கிற மாதிரி வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த திரிபுஷ்கர யோகத்தில் நாம் வந்து புதுசாக இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, சொத்துக்கான அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறது, மேலும் தங்கம் வாங்குவது, புதுசாக துணிமணிகள் வாங்குவது, பாத்திரங்கள் வாங்குவது, மளிகை பொருட்கள் வாங்குவது, இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது அது பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது எல்லா விதமான சுபகாரியங்களுக்கும் ஏற்ற ஒரு நேரமாக இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய நேரத்தை வந்துட்டு சொல்லுவோம். அதே சமயத்தில் இந்த நேரத்தில் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த தேவைப்பட்டால் மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். இல்லைன்னா சும்மா ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணுறீங்க, நாளைக்கு கூட பண்ணிக்கலாம், ஆனாலும் இன்றைக்கி சும்மா போகலான்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இந்த மெடிக்கல் செலவு பண்ணுறது, பெரிய காரியத்துக்கு போகிறது, கடன் வாங்கிறது, அதெல்லாம் வந்து நமக்கு பெரிய தொல்லைகளையும் பிரச்சனைகளையும் வந்து இழுத்து விட்டுரும். மென்மேலும் நம்ம அதையவே தொடர்ந்து செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து கொண்டு வந்துடும். அதனால் அனாவசியமாக இன்றைக்கி வந்து எதுவும் நீங்கள் இந்த மாதிரி மெடிக்கல் ஐட்டம்ஸ் எதுவுமே வந்துட்டு வாங்காதீங்க. அடுத்து வீண் வம்பு, வாக்குவாதங்கள் இது மாதிரி எதுலேயும் வந்துட்டு நீங்கள் ஈடுபட வேண்டாம். அடுத்து ஏதாவது வழக்கு பதிவு செய்கிற மாதிரி இருந்தாலும் இந்த தடவை நீங்கள் அப்படி பண்ண வேண்டாம். ஏன்னா அது அப்புறம் வாய்தா கேட்டு போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, அற்புதமான இந்த இவ்வளவு விசேஷங்கள் கொண்ட இந்த நாளில், அதுவும் இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய நேரத்தில் நான் சொல்லக்கூடிய சிம்பிளான இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கி வரப்போகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எந்த ஒரு பணத்தட்டுப்பாடும் இல்லாமல் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் வந்துட்டு நிம்மதியாக நல்ல ஒரு பொருளாதார வசதியோடு வாழ்வீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நீங்கள் இன்றைக்கி நான்வெஜ் வீட்டில் செஞ்சிருந்தீங்கனாலுமே தாராளமாக இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, முதல்ல அந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய அந்த டைமிங் வந்து சொல்லிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமிங்குள்ளே செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். அது நமக்கு அதிகப்படியான பலன்களை வந்து கொடுக்கும். இன்றைக்கி காலையில் ஆறு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் அப்படிங்கும்போது இந்த டைமானது தொடங்கிடுச்சுங்க. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் ரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தான் முடியுது. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இந்த நேரத்தில் கூட நீங்கள் இந்த பார்த்து முடித்த கையோட இப்போவே வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். சரி, இது செய்யறதுக்கு நமக்கு வந்துட்டு சின்னதாக ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு மூணு பேப்பர் வந்து எடுத்துக்கிறது விசேஷம். சின்ன சின்னதாக ஸ்கொயர் டைப்பில், அதாவது சதுர வடிவில் சின்ன சின்னதாக மூணு பேப்பரை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நமக்கு க்ரீன் கலர் அல்லது ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான சிம்பிளுங்க. இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பொறுமையாக பார்த்து இதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. மூணு பேப்பர்லேயும் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது மூன்று ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. முதல்லயே இந்த காசை சுத்தமான தண்ணீரில் கழுவி நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இந்த மூணு பேப்பர்லேயும் ஒவ்வொரு பேப்பர் மேலேயும் ஒவ்வொரு காயினாக வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போது ஒவ்வொன்றையும் எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது உள்ளங்கை கொண்டு மூடிக்கிட்டு நான் இப்போ நான் சொல்கிற மணி அஃபர்மேஷனை வந்து சொல்லுங்கள். I am connected to the endless abundance to the universe. I am connected to the endless abundance to the universe. I am connected to the endless abundance to the universe. நான் முடிவில்லாத செல்வ வளத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கும் பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கிறேன். அந்த மாதிரி வந்துட்டு அர்த்தம் அதுக்கு. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்படி சொல்லி முடிச்சுட்டு உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் தீர்ந்த மாதிரியும் நிறைய பணம் உங்ககிட்ட சேர்ந்த மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரையும் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு செட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இன்னொரு பேப்பரையும் இன்னொரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பில்லோ கடியில் அல்லது பெட்டுக்கடியில் வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுக்கோங்க. இல்லைன்னா பெட்ஷீட் இருக்கும் இல்லையா, உரை போட்டு வச்சுருப்பீங்கள்ல பெட் கவர், அதுக்குள்ளே கூட வந்துட்டு நீங்கள் இதைய சொருகி விட்டுறலாம். அடுத்து இன்னொரு பேப்பர் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படி இந்த நேரத்தில் ஒரு ரூபாய் எடுத்து வைக்கிறதே உங்களுக்கு பல கோடி ரூபாயை ஈர்த்து கொடுக்கும் அளவிற்கு ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரும். அதனால தான் இந்த நேரத்துக்குள்ளே செய்யுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறேன். இது வந்து அப்படியே இருக்கட்டும், இதை நீங்கள் மாற்றணுன்ட்டு அவசியமே கிடையாது. எப்போவாச்சும் இந்த பேப்பர் கிழிஞ்சிட்டா மட்டும் இதை நீங்கள் எரித்து சாம்பலாக்கி வெளியில் வந்து ஊதி விட்டுடலாம். மறக்காமல் இந்த டைமை யூஸ் பண்ணி எல்லாருமே இந்த மெத்தடை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.